ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் வருவல் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். மீன் வருவல் செய்கிறதுக்காக மீனெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மீன் வந்து இங்கேயே வாங்கும் போதே நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம அதை லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா மீன் மேலே லைட்டாக உப்பு போட்டு எடுத்துருக்கேன். தேவையான அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் மசாலாஸ் தனியாகவே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மீனை ஒன்று ஒன்றா போட்டு நீங்கள் பெரட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு மேலேயே எல்லாத்தையும் போட்டு பெரட்டி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணணும். எண்ணெய் ஆட் பண்ணால் தான் நமக்கு மீன் உதிராமல் நல்லா சூப்பராக வரும். மசாலா தனியாக போகாது, மீனும் உடஞ்சி போகாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மீனில் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணி பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் ஈவனாக நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தனியாக மசாலாஸ் எல்லாமே கலக்கிட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. ஆனால் தண்ணி ஆட் பண்ணாதீங்க, எண்ணெய் மட்டும் போட்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். அதையும் வந்து மேலே தூவிட்டு இதையும் சேர்த்து நம்ம அப்படியே பெரட்டி எடுத்துக்க போகிறோம். எந்த மீனாக இருந்தாலுமே இதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மீனெல்லாம் சூப்பராக பெரட்டியாச்சு. இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், வெளியவே வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு தோசை பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நம்ம வந்து எண்ணெயில் விட்டு எடுக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி பண்ணாலுமே உதிராது, இந்த மாதிரி பண்ணாலும் உதிராது. வாசனைக்காக கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நம்ம மசாலா தடவுன மீனை வச்சிடலாம். நான் ரெண்டு ரெண்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக ஃப்ரை ஆகிறதுக்கும் நல்லாயிருக்கும். மொத்தத்தையும் ஒன்றா போட்டு எடுத்தும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டு இதை அப்படியே திருப்பி போட்டு எடுத்திருக்கேன். எதுக்காக கருவேப்பிலை மேலே போடுறோம் அப்படின்னா அந்த மீனோட அந்த கருவேப்பிலையும் அதோட ஸ்மெல் அப்படியே சூப்பராக கிடைக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் கருவேப்பிலை மேலே போட்டு செய்யும்போது அந்த மீனோட டேஸ்ட்டும் இன்னும் அதிகரிக்கும். இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக போடணுனாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக உதிராமல் மசாலா உதிராமல் மீன் வருவல் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மறுபடியும் இருக்கிற மீன் எல்லாத்தையும் அப்படியே சாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்படியே சுட சுட செய்யும் போதே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே மேலே டெக்கரேஷனுக்காக முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், நான் சும்மா போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.